நமஸ்காரம். இன்று ஆடி மாதத்தினுடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இந்த பதிவுல இரண்டு ஸ்தோத்திரங்கள் தெரிஞ்சுக்க போறோம். பல பேர் அறியாத மிகவும் ரகசியமாக இருக்கக்கூடிய இரண்டு ஸ்தோத்திரங்கள். முதல் ஸ்தோத்திரமானது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய திருவுருவ படமாக இருந்தாலும் சரி, அம்பாளுடைய விக்கிரகமாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் நாம் அந்த அம்பாளுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்வோம். அப்படிப்பட்ட அந்த திருவுருவ படத்திலோ விக்கிரகத்திலோ அம்பாள் வந்து ஆவிர்பவிக்க ஆவிர்பவஸ்துதி என்பதாக இருக்கக்கூடிய ஏழு ஸ்லோகங்களை கொண்ட ஸ்தோத்திரத்தையும், மேலும் அகஸ்தியருக்கு ஹயக்ரீவர் உபதேசித்த லலிதா ஆர்யா கவச்சத்தையும் தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டுமே பல பேர் அறியாத ஒரு ஸ்தோத்திரம். இன்றைய தினம் நாம் கேட்பதே என்பதே, அதாவது ஆடி மாதம் முழுவதும் அம்பாளுக்கு உரியதான இந்த மாதத்தில், அதுவும் வெள்ளிக்கிழமையில் கேட்டால் நம்மளுடைய தரித்திர நிலை மாறும், செல்வ கடாட்சம் நிரம்பி வழியும், நாம் இதுவரை செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று இன்பமான வாழ்க்கையை வாழலாம் என்பதாக ஹயக்ரீவருடைய வாக்கு. அப்படிப்பட்ட இரண்டு ஸ்தோத்திரங்களை ஒரே பதிவுல இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ லலிதா அஷ்டகாரிகா ஆவிர்பாவஸ்துதிஹி. விஸ்வரூபிணி சர்வாத்மே விஸ்வபூதைகநாயகி லலிதா பரமேசானி சம்வித்வன்னே சமுத்பவ ஆனந்தரூபிணி பரே ஜகதானந்ததாயினி லலிதா பரமேசானி சம்வித்வன்னே சமுத்பவ ஞாத்ருஞானஞேய ரூபே மகாஞான பிரகாசினி லலிதா பரமேசானி சம்வித்வன்னே சமுத்பவ லோகசம்ஹார ரசிகே காளிகே பத்ரகாளிகே லலிதா பரமேசானி சம்வித்வன்னே சமுத்பவ லோகசந்திராண ரசிகே மங்களே சர்வமங்களே லலிதா பரமேசானி சம்வித்வன்னே சமுத்பவ விஸ்வசிருஷ்டி பராதீனே விஸ்வநாதே விசங்கடே லலிதா பரமேசானி சம்வித்வன்னே சமுத்பவ சம்வித்வன்னி ஹுதாசேஷ சிருஷ்டி சம்பாதிதா கிருதே லலிதா பரமேசானி சம்வித்வன்னே சமுத்பவ பண்டாத்யைஸ்தாரகாத்யைश्च பீடிதானாம் சதாம் முதே லலிதா பரமேசானி சம்வித்வன்னே சமுத்பவ. ரொம்ப அற்புதமானது. நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய திருவுருவ படத்திற்கு அம்பாளை வரவழைக்கக்கூடிய சக்தி இந்த ஸ்தோத்திரத்திற்கு உண்டு என்பதாக பலஸ்ருதி. கட்டாயம் இன்றைய தினம் அனைவரும் இந்த ஸ்தோத்திரத்தை கூறி அனைவரது வீட்டிலும் அம்பாள் வந்து இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் லலிதா ஆர்ய கவச்ச ஸ்தோத்திரமாக அகஸ்தியருக்கு ஹயக்ரீவரால் உபதேசிக்கப்பட்ட அந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கேட்டாலே அம்பாள் மனம் மகிழ்வாள். ஸ்ரீ லலிதார்யா கவச்ச ஸ்தோத்திரம். அகஸ்திய உவாச்ச ஹயக்ரீவ மகாப்ராஜ்ஞ மம ஞான பிரதாயக ललिता कवचं ब्रूहि करुणामयि चेत्तव। हयग्रीव उवाच। निदानं श्रेयसामेतल्ललितावर्म संहितं पठतां सर्वसिद्धिः स्यात् तदिदं भक्तितः शृणु। ललिता पातु शिरो मे ललाटमम्बा मधुमती रूपा भ्रूयुग्मं च भवानी पुष्पशरा पातु लोचनद्वन्द्वम् पायान्ना सम्बाला शुभगा दन्ताञ्च सुन्दरी जिह्वा अधरोष्टमादिशक्ति चक्रेशी पातु मे सदा चुबुकम्। कामेश्वर्यवतु कर्णौ कामाक्षी पातु मे गण्डयोर्युग्मम्। शृङ्गारनायिकाख्या वक्त्रं सिंहासनेश्वर्वतु कलम्। स्कन्दप्रसूसश्च पातु स्कन्दौ बाहू च पाटलाङ्गी मे। पाणी च पद्मनिलया पायादनिशं न कावलिं विजया। कोदण्डनी च वक्षः कुक्षिं पायात् कुलाचलात्तभवा। कल्याणी त्ववतु लग्नं कटिं च पायात् कलाधरशिखण्डा। ऊरुद्वयं च पायात् उमामृडानी च जानुनी रक्षेत्। जङ्गे च षोडशी मे पायात् पादौ च पाशसृणिहस्ता। प्रातः पातु परामां मध्याह्ने पातु मां मणिगृहान्तस्था। शर्वाण्यवतु च सायं पायाद्रात्रौ च भैरवी सततम्। भार्यां रक्षतु गौरी पायात् पुत्रां च बिन्दुग्रहपीडा। श्रीविद्या च यशो मे शीलं चाव्याच्चिरं महाप्राज्ञी। पवनमयी पावकमयी क्षोणीमयी व्योममयी कृपीटमयी श्रीमयी जजिमयी रविमयी समयमयी प्राणमयी शिवमयी इत्यादि। काली कपालिनी शूलिनी भैरवी मातङ्गी पञ्चमी त्रिपुरे वाग्देवी विन्ध्यवासिनी बाले भुवनेशि पालय चिरम्मा। अभिनव सिन्दूराभामम्ब त्वां चिन्तयन्ति ये हृदये उपरि निपतन्ति तेषाम् उत्पलनयना कटाक्षकल्लोलाः। वर्गाष्टपङ्गिकाभिर्वसिनी मुखाभिरधिकृतां भवति। चिन्तयतां वीतवर्णां पापो निर्यात्य यत्नतो वदतात्। कनकलतावद्गौरीं कर्णव्याल्लोलकुण्डलधृतया प्रहसितमुखीं च भवतीं ध्यायन्तो ये भवन्ति मूर्धन्याः।
शीर्षाम्भोरुगमध्ये शीतलपीयूषवर्षिणीं भवति. अनुदिनमनुचिन्त्यतामायुष्यं भवति पुष्कलमवन्यां मधुरस्मितां मदारुणनयनां मातङ्गकुम्भवक्षोजां मातङ्गकुम्भवक्षोजां चन्द्रावतंसिनीं त्वां सततं पश्यन्ति सुकृतिनः केचित्. ललितायास्तव रत्नं ललितपदाभिप्रणीतमार्याभिः अनुदिनमनुचिन्तयतां फलम् अनिवक्तुं प्रकल्पते नः शिवः. पूजा होमस्तर्पणं स्यात् मन्त्रशक्तिप्रभावतः. पुष्पाद्यतो या भावेऽपि जपमात्रेण सिद्ध्यति. इति ஸ்ரீலலிதார்யாகவச்சஸ்தோத்திரரத்னம் சம்பூர்ணம். இந்த ஸ்தோத்திரத்தை கூறி அம்பாளை நாம் தியானித்தால் கட்டாயம் அம்பாள் நாம் கேட்கும் வரங்களை நமக்கு வழங்குவதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர், ஹா கிரீவா போற்றி.